வணக்கம் உலக தமிழ் மக்களே, நான் இன்றைக்கி அளவு ப்ளவுஸை அப்படியே போட்டு ப்ளவுஸ் கட் பண்ணி காமிக்க போகிறேன். பிகினர்ஸ் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ரொம்ப ஈஸியாக ப்ளவுஸ் கட் பண்ணலாம். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மார்க் பண்ணி கட் பண்ணி காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைனிங் கிளாத்தில் தான் நான் கட் பண்ணி காமிக்க போகிறேன்.
அடையாள ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ப்ளவுஸ் பிட்டை நல்லா சுருக்கம்லாம் இல்லாமல் நான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பாகம் என் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். ப்ளவுஸ் பிட்டோட ஓரத்தில் கிராஸாக இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் விசிறு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ மடிக்கிறதுக்கு 1.5 இன்ச் அளவு மார்க் பண்ணி இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. இந்த ப்ளவுஸுக்கு உயரம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க, அதனால் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ப்ளவுஸோட உயரம் இந்த அரை இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கோம்ல, அதில் தான் வச்சு மார்க் பண்ணி உயரத்தை எடுக்கணும். இடுப்பு பகுதியை அந்த லைனில் வச்சு இப்போது மார்க் பண்ணிடலாம். இப்போது ஷோல்டருக்கு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து தையலுக்கு அரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து கரெக்டான அளவு.
இந்த அளவுக்கு மேலே அரை இன்ச்சு தையலுக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன். இடுப்பு உயரத்துலேருந்து நெக்கை மார்க் பண்ணிக்கலாம். கரெக்ட் அளவு மார்க் பண்ணி 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக தையலுக்காக மார்க் பண்ணியாச்சு. இப்போ இடுப்பளவு மார்க் பண்ணியாச்சு. இதுலேருந்து டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு 3/4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து தையலுக்காக 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம் ஹோல் மார்க் பண்ணிக்கலாம். நல்லா கரெக்டாக இழுத்து பிடிச்சி கரெக்டான அளவு தையலில் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் தையலில் 1/2 இன்ச் மேலுக்கு தையலுக்காக மார்க் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஷோல்டர் மார்க் பண்ண அளவுலேருந்து கழுத்து வரையறதுக்காக ஒரு நேர்கோடு போட்டு நெக் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல ஜாயின் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் மார்க்கையும் ஆம்ஹோல் மார்க்கையும் ஜாயின் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
ஆம்ஹோல் வரையறதுக்கு 1.25 இன்ச் கார்னர்லேருந்து மார்க் பண்ணி இந்த லைனுக்கு சென்டர் பாயிண்ட்லேருந்து 1.25 இன்ச் மார்க் பண்ண மார்க்கையும் சேர்த்து ஆம்ஹோல் வளைவு மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்கு வரைகிறது இந்த பாக்ஸ்லேயே நம்ம லைன் போட்டு அப்படியே வரைஞ்சோம்னா ஆர்டினரியாக நெக் இருக்கும். கொஞ்சம் நெக்கு அகண்டு வரணும் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு கீழேருந்து ஒரு 2 இன்ச்சு மேலே 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அப்படியே வளைச்சி விடுங்க. 1/4 இன்ச்சில் ஜாயின் பண்ணி வளைச்சி விடுங்க. பார்க்குறதுக்கு நெக்கு அகண்டு அழகாக இருக்கும். இப்போ ஆம்ஹோலையும் இடுப்பு உயரத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது டாட் பிடிக்கிறதுக்காக 3/4 இன்ச் விட்டுருக்கோம். பேக் பார்ட்டை கட் பண்ணிடலாம். தைக்க தெரியும், ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு பயமாக இருக்குன்றவங்க கூட இந்த மெத்தடில் ப்ளவுஸை போட்டு அழகாக கட் பண்ணி ப்ளவுஸ் தைச்சிடலாம். மடித்து தைக்கிற அளவுக்கு ஒரு சிசர் கட் பண்ணிக்கோங்க. மார்பு சுற்றளவு இந்த இடத்துல ஒரு சிசர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக் பார்ட் வெட்டினா ஆப்போசிட் பக்கமே ஃப்ரண்ட் பார்ட் வெட்டுறதுக்கு பேக்கை போட்டுக்கிறேன். அளவு ப்ளவுஸை ஷோல்டரில் வச்சு ஃப்ரண்ட் நெக்கை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணி அந்த நெக்கோட லைனை அப்படியே வளைஞ்சி வரைஞ்சி கொடுத்துருங்க. பேக் பார்ட்டோட சைடில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆம் ஹோலுக்கும் அதை அப்படியே லைன் போட்டுக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டை எடுத்துருங்க. ஆம் ஹோலுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. உள் வளைவு வெட்டுறதுக்காக 1/2 இன்ச் மார்க் பண்ணி இந்த லைனுக்கு ஒரு புள்ளி உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த உள் வெட்டு வெட்டுறதுக்கு இது 1/2 இன்ச்சு.
ஃப்ரண்ட்டில் தையலுக்காக 1/4 இன்ச்சு விட்டுட்டு டாட் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டு திரும்பவும் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுடலாம். விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடையாள ப்ளவுஸில் ஷோல்டர்லேருந்து கீழ் டாட் வரைக்கும் ஃப்ரண்ட் லெங்க்த்தை மார்க் பண்ணிக்கோங்க. கீழ் டாட்டோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டோட ஹைட்டோ மார்க்கை ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஆம் ஹோலுக்கு கீழே சைடில் மார்க் பண்ணி மேலேயும் கீழேயும் half an inch half an inch தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் மார்பளவு மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த மார்பளவுலேருந்து டாட்டுக்காக 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன்.
பேக் அளவு போட்ட மார்க்லேருந்து 3/4 இன்ச்சு கீழேயும் மேலேயும் மார்க் பண்ணிக்கோங்க.
கீழே பெரிய டாட் பிடிக்கிறதுக்கு ஃப்ரண்ட்லேருந்து 4 இன்ச் மார்க் பண்ணுங்கள். அந்த 4 இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து ரெண்டு சைட்லேயும் 1.5 இன்ச் 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மூணுத்தையும் ஜாயின் பண்ணி விடுங்க. சென்ட்ரல் லைன் சைடில் ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிவிடுங்க. இது பெரிய டாட்டு.
ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணியிருக்க ரெண்டு மார்க்கிங்க்கும் நடுவில் சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த லைன் இந்த சென்டர் டாட்லேருந்து 3/4 இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணுங்கள். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் 3/4 இன்ச்சு இருக்கணும். கால் இன்ச் கால் இன்ச் கிராஸாக கோடு போட்டுருங்க. இந்த கீழ் டாட் சென்டர்லேருந்து க்ராஸாக ஒரு லைன் போடுங்க ஆம் ஹோலுக்கு நேராக. இப்போ இந்த கீழ் டாட்லேருந்து 2 இன்ச் கேப்புக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மார்க்லேருந்து கால் இன்ச் கால் இன்ச்சு ரெண்டு சைடும் க்ராஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மெத்தடில் டாட் பிடிச்சிங்கன்னா கப் ஷேப் பர்ஃபெக்டாக வரும்.
இப்போ மார்க் பண்ணியிருக்க ரெண்டு சைடையும் ஜாயின் பண்ணி விட்டுருங்க.
இந்த 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்ச லைனையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ ஃப்ரண்ட் பாகத்தை கட் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் கட் பண்ணும்போது 1/2 இன்ச் தள்ளி மார்க் பண்ண உள்வளைவில் கட் பண்ணிக்கோங்க. 3 டாட்டோட அளவையும் நீடில் வச்சு மார்க் பண்ணி அடிப்பக்கத்தில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போது கைக்கான துணியை நாலாக மடித்து மடிப்பு பாகம் என் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அந்த பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். பிசுறு இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். தையலுக்காக 1/2 இன்ச் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. கை சுற்றளவை மார்க் பண்ணிக்கலாம். கையோட உயரத்தை ஒரு மார்க் பண்ணி தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம் ஹோலுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. 1/2 இன்ச் மேலே தையலுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. கையோட உயரத்தையும் ஆம் ஹோலையும் க்ராஸ் பண்ணி ஒரு கோடு போடுங்க. இங்கேருந்து 1.5 இன்ச் அளவு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுட்டு கரெக்ட் அளவுலேருந்து சென்டர் பாயிண்டில் 1/2 இன்ச் மேலே மார்க் பண்ணி 1.5 இன்ச் மார்க் பண்ணது 1/2 இன்ச்சு கையோட ஆம்ஹோல் அளவு மூணுத்தையும் ஜாயின் பண்ணி கேர்வாக வளைச்சி விடுங்க. உள் வளைவு 1.5 இன்ச் மார்க் பண்ண இடத்துலேருந்து கீழே 3/4 இன்ச் அளவுக்கு கொண்டு வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் அளவு மார்க் பண்ண இடத்த ஒரு சிசர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ உள் வெட்டு வெட்டி அந்த அடையாளம் தெரியறதுக்காக அங்கேயும் ஒரு சிசர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் லைன் போட்டுக்கலாம். ஆம் ஹோல் அளவுலேருந்து லைன் போட்டு 1.5 இன்ச் மார்க் பண்ணி அங்கேயே ஒரு லைன் போட்டாச்சு. கை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பட்டி கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு கீழே எவ்வளோ நம்ம மடிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க.
உங்கள் திக்காக வேணும்னா திக்காக அகலமாக வச்சு ஒரு லைன் போடுங்க. ப்ளவுஸோட பட்டி எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குதுன்னு அளந்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் எவ்வளோ இருக்குது, சைடில் எவ்வளோ இருக்குதுன்னு. 3.75 இருக்குது, சைட்லேயும் 3.75 இருக்குது. இப்போ பட்டியோட நீளம் வந்து 9.5 இருக்குது. இப்போ 9.5 அளவு வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. 3.75 3.75 மார்க் பண்ணியாச்சு. தையலோடு சேர்த்து நான் அளந்திருக்கேன் 3.75. ஃப்ரண்ட்டு பக்கத்தில் கீழேந்து 3 இன்ச்சு, ஹைட்டு 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்கை ஜாயின் பண்ணி வளைவாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பட்டி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணுற பட்டி பக்கம் அடையாளத்துக்காக ஒரு சிசர் கட் பண்ணிக்கிறேன். ஐப்பட்டிக்கு ஒரு 2.5 இன்ச்சு அளவுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஊக்குப்பட்டிக்கும் ஒரு 1.5 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸை போட்டு ஈஸியான மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கழுத்துக்கு கிராஸ் பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, துணியை கிராஸாக போட்டு. பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை, பட்டி, கிராஸ் பீஸ், ஐப்பட்டி, ஊக்குப்பட்டி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ஈஸியான மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.